ஹாய் மக்களே, நான் வண்டி ஸ்கூலில் வண்டியை விற்றுட்டேன். ஸ்கூல் வண்டியை வேறு விற்றுட்டேன். அது இல்லாமல் இப்போ எங்கள் அப்பா வச்சுட்டு போயிருக்காங்க. நான் தூங்கிட்டு வரதுக்கு கூட லேட் ஆயிடுச்சு. அது அம்மா கிட்ட 5 நிமிஷம் தூங்க சொன்னேன்னா, அதுக்கு பதிலாக எங்கள் அம்மா 10 மினிட்ஸ் கொடுத்துட்டாங்க. அதனால லேட்டாகி வேகமாக எந்திரிச்சு பல்ல விளக்கி குளிச்சு எவ்வளோ வேலை இருக்குது காய்ஸ். ஷூலாம் போட்டு, அதுவும் இல்லாமல் நோட் வேறு வாங்குமா, ரஃப் நோட்டு, அது வேறு தீர்ந்து போயிடுச்சு காய்ஸ். அதனால நம்ம இதுதான் எங்கள் ஸ்கூல். எங்கள் அப்பாவை பாருங்கள், அப்படிலாம் பாருங்கள். இதுதான் ஸ்கூல் வழி. டெய்லியும் லேட் ஆயிடுச்சுன்னா இந்த வழியில தான் போவோம். அது இல்லாமல் இன்னொரு ரெண்டு வழி இருக்குமா காய்ஸ். பாருங்க, அழகா இருக்கா முடியா எப்படி? ஃபஸ்ட்டு முன்னெல்லாம் இப்படிலாம் இல்லை காய்ஸ், எல்லாமே மண் ரோடாக தான் இருந்துச்சு. இப்போ தான் புதுசாக மாற்றிருக்காங்க. அதுவும் இல்லாமல் லைக்கும் பண்ணுங்க. யார் எங்களுக்கு லைக் பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட வந்து அவங்க என்ன கேட்குறீங்களோ அது செஞ்சு தருவோம். Thank you guys. இருங்க, இன்னும் கொஞ்சம் காட்டுறேன். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணலாம். பார்த்தீங்களா காய்ஸ், அழகா இருக்கா? இப்போ டைம் ஆயிடுச்சு, வேற வழியில கூட்டிட்டு போயிருக்காங்க. ஏன் நான் சொன்னேன், இது இந்த வழியிலப்பா வேற வழின்னு. ஆனால் இந்த வழியில கூட்டிட்டு போயிருக்காங்க காய்ஸ். அப்பா ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போய் நான் படிச்சு எப்போ நான் வேலைக்கு போவேன்னு தெரியல காய்ஸ். அப்போ எனக்கு இன்னும் ஸ்கூலே கொண்டு போகல. பாருங்க காய்ஸ், இது எவ்வளோ தூரம் இருக்குன்னு, அங்கே வரைக்கும் போகணும் காய்ஸ். நீங்கள் லைக்கும் இப்படியா பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க, ஷேரும் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு மலையை காட்டுறேன். இதுதான் அழகா இருக்காங்க, அழகா இருக்கா காய்ஸ்? பார்த்தீங்களா? அழகா கல், மரம், செடி கொடி. நம்ம இங்கே நிறையா மரம் செடி கொடியெல்லாம் நட்டு வைப்பாங்க. அது இல்லாமல் கல் இருக்கிறதுல அழகா இருக்கும் காய்ஸ். காய்ஸ் பாருங்க, இது எங்கள் ஸ்கூலு. இங்கே நிறையா வேலை பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, முன்னாடிலாம் நிறையா வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் எப்படி போகணும்னு வேற தெரியல காய்ஸ். என்ன பண்ணுறதுன்னே தெரியல காய்ஸ். இப்போ ஒருத்தர் வராங்க, என்ன பண்ண போகிறாங்களோ அங்கேயே நிறுத்திட்டாங்க காய்ஸ். இல்லை காய்ஸ், இங்கே பாருங்க, ரெண்டு பேர் நடந்து போயிருக்காங்க. ஒருத்தங்க காய்ஸ் நடந்து போயிருக்காங்க. பாருங்க எப்படி.
பார்த்தீங்களா காய்ஸ்? ஹாய், thank you. இருங்க, எங்கள் ஸ்கூலுக்கு போய் நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க காய்ஸ், வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா? இல்லை காய்ஸ், என் ஃப்ரெண்டு வருவான், எப்படி போவானே தெரியல காய்ஸ். அப்பா வேற தடுமாறிக்கிட்டு இருக்காங்க காய்ஸ். அங்க பாருங்க காய்ஸ், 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 இதான் காய்ஸ் என் ஸ்கூலு. ஸ்டார்ட் பண்ணுங்க. இது இன்னும் கொஞ்சம் காட்டுறேன் எங்கள் ஸ்கூலுக்கு பக்கத்தில் போய். அங்கே பாருங்க, என்னோட பழைய வேன். இதுதான் வேன் நம்பர் 7. இது பழைய வேன். இங்க பாருங்க காய்ஸ், இங்கேயும் வேலைலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பின்னாடி பாருங்க காய்ஸ், அதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது, அழகா இருக்கும் காய்ஸ். நீங்களும் வித்யா விகாஸ்க்கு வந்து பாருங்க, அழகா இருக்கும். சரி, நாங்கள் உள்ளே போய் காட்டுறோம். பாதி பாதி தூரம் போய் காட்டுறோம் காய்ஸ். காய்ஸ், அதுக்கு மேலே எங்கள் மேம் விட மாட்டாங்க, நல்லா சொன்னா பாதி தூரம் போய் காட்டுறோம் காய்ஸ். பா, இங்கே தான்ப்பா, உள்ள உள்ள. பாருங்க நாய் guys. Bye guys, thank you. சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க, லைக்கும் பண்ணுங்க, ஷேரும் பண்ணிடுங்க.